நூறு மார்க்கை நான் துளாராசிக்காரர்களுக்கு கொடுப்பேன். இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு துளாராசிக்காரர்களை அசைக்க ஆள் இருக்காது அப்படிங்கிறதான் உண்மை. பெருத்த தனலாபத்தை, வியாபார நன்மையை, வேலை நன்மையை, தொழில் நன்மையை, மாற்றத்தை, முன்னேற்றத்தை, ஏற்றத்தை அத்தனையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு, நினைத்தது நடக்கக்கூடிய அமைப்பு, அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. என்ன பாருங்க, துளாராசிக்காரங்களுக்கு ஜாக்பாட் அடிக்குது. நல்ல காலம் பிறக்குது. நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். எல்லாரும் எதிர்பார்க்கிற சனிப்பெயர்ச்சி இப்போ நடக்க போகுது. ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி கடுமையான ஒரு எல்லாருக்குமே ஒரு மாதிரியான ஒரு இன்பமான ஒரு எதிர்பார்ப்பும் அதே நேரத்தில் ஒரு பயம் கலந்த எதிர்பார்ப்பும் சனிப்பெயர்ச்சியில் நிச்சயமாக இருக்கும். சனிப்பெயர்ச்சி எப்போ நடக்கும் போது? இந்த மார்ச் மாதம், வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிப்பெயர்ச்சி நடக்க இருக்குது. இந்த சனிப்பெயர்ச்சி ரெண்டே கால் வருஷம் அல்லது ரெண்டரை வருஷம் பொதுவாக வரும். ஒரு ஒரு ஏழ ஒரு ரெண்டரை ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய ஒரு அமைப்பு. ஆக அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் வருடம் ஜூன் மாதம் ஆறாம் ஜூன் மாதம் வரைக்குமே இந்த சனி பெயர்ச்சி நீடிக்கும், ஒரு ரெண்டரை வருஷ காலத்திற்கு. இப்போது கும்ப வீட்டில் இருக்கக்கூடிய சனி இனிமேல் மீன வீட்டிற்கு மாறப்போகிறார். பொதுவாகவே குரு குருவின் வீட்டில் இருக்கக்கூடிய சனி வந்து பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அப்படி ஒன்றும் பெரிய கெடுபலன்களை தருவார் அப்படின்றது கிடையாதுங்க. மூன்று ஆறு ப பதினொன்றாம் இடங்களில் இருக்கக்கூடிய சனி வந்து மிகப்பெரிய நல்ல யோக பலன்களை செய்வார். சில பேருக்கு கொஞ்சம் கஷ்டத்தையும் சில பேருக்கு கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பையும் கண்டிப்பாக தருவார். ஏழரை சனி அஷ்டமச்சனி வர்றது தான் கொஞ்சம் பெரிய அளவில் கொஞ்சம் சோதனைகளை கொடுக்குங்க. மற்ற ராசிக்காரர்கள் பெரிய அளவில் கண்டிப்பாக பயப்பட தேவையில்லை. அதே நேரத்தில் ஏழரை சனியில கூட எல்லாருக்கும் கஷ்டங்களை செஞ்சிடாது. ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட நிலைமையில இருக்கக்கூடிய, அது ஒரு ஐம்பது வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு அப்படி ஒன்றும் பெரிய கஷ்டங்களை ஏழரை சனி மாற்றம், ஏழரை சனியே வந்தால் கூட பெரிய அளவில் கொடுக்காதுங்க. ஏன்னா சனி பகவான் வந்து மங்கு சனி பொங்கு சனி இந்த மாதிரியான அமைப்புகளில் கொடுக்கக்கூடிய அமைப்பு. எல்லாத்துலேயுமே ஒரு விதி விதி விலக்கு இருக்கு. ஏழரை சனினா என்னங்க, ரெண்டரை வருஷம் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல உங்க ராசிக்கு, இப்போ நீங்க தனுசு ராசிக்காரங்களா இருக்கிறீங்கன்னு வைங்க, விருச்சிக ராசிக்கு வரும்போதே அவர் வந்து உங்களுக்கு விரயச்சனியா வந்துருவார். உங்க ராசியிலே உட்காந்துருக்கும் போது ஜென்மச்சனியா இருப்பார். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல போகும்போது அப்படியே பாதச்சனின்னு சொல்லப்படக்கூடிய அமைப்புகள். இப்ப பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஜென்மச்சனி விலகப் போகின்றது கும்பராசிக்கு. அவங்களுக்கு பெரிய அளவில் கண்டிப்பாக நன்றாக இருக்கும். அதுல வந்து ஒரு பெரிய கஷ்டமே கிடையாது. மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி முழுமையாகவே விலகுது. ஒரு ஏழரை வருஷம் இருந்து வந்த கஷ்டங்கள் அத்தனையும் அவர்களுக்கு விலகுது. கடகராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா அஷ்டமச்சனி கம்ப்ளீட்டா அப்படியே விலகுது. ஆக இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய துன்பங்கள் விலகக்கூடிய அமைப்புகள் இந்த நிலைமையில இந்த சனி பெயர்ச்சியில நடக்குதுங்க. இன்னொன்று, யோகம்னு யாராவது ஒருத்தருக்கு ஆகும் இல்லையா, அந்த யோகத்துல பெரிய நல்ல யோகம் எந்த ராசிக்காரர்களுக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு பதினோராம் இடத்துல சனி பகவான் வர்றார். துலா ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் வர்றார். இந்த ரெண்டு ராசிக்காரர்களுக்கும் தொண்ணூறு சதவிகிதம் பெரிய அளவில் தொட்டது துலங்கும்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த தொட்டது துலங்கக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இந்த சனி பெயர்ச்சியில் இருக்குங்க. ஏழரை சனி வருது, அஷ்டம சனி வருதுன்னா கண்டிப்பாக கவலைப்பட வேண்டாம். இந்த இடம் சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி வருது. ஆனால் சிம்மராசிக்காரர்களுக்கு பெரிய கடுமையான கொடுபலன் கெடும்பலன்கள் எதுவுமே இருக்காது.
ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஒரு நிலைமையில அவங்களுக்கு ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால ஒரு வேதை அமைப்பு வருகிறது. ஆகவே அஷ்டமச்சனி தொல்லைகளை இந்த தடவை விதிவிலக்காக சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்காது. சனின்னொன்னு கண்டிப்பாக பயப்பட வேணாங்க. சனி பகவான் வந்து சமூகத்துல உங்களுக்கு சில அனுபவங்களை கொடுத்து வாழ்க்கை என்பதை என்னன்னு புரிய வைக்கக்கூடிய ஒரு கிரகம். அதாவது அம்மா அப்பா வந்து நெருப்பு சுடும்னு சொல்றாங்கன்னு வைங்க, ஒரு குழந்தைக்கு நெருப்பு சுடும்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்ப அந்த அந்த நேரத்துல வந்து எந்த எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாத ஒரு குழந்தை டக்குன்னு அப்பா அம்மா எப்படி எப்படி இப்படி நகண்டவொடனே நெருப்புல கை வைக்குது பாருங்க, நெருப்பு எப்படி சுடும்ன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு அது கை வைக்குது பாத்தீங்களா? அந்த மாதிரியான அனுபவத்தை கொடுக்கக்கூடியவர் தாங்க சனி. சனி வந்து அந்த நேரங்கள்ல ஏழரை சனி அஷ்டமச்சனி போன்ற அமைப்புகள்ல கஷ்டங்களை கொடுத்தாலும் கூட அந்த ரெண்டரை வருஷமோ அந்த கடுமையான அமைப்புகள்ல வந்து யார் யார் எப்படிப்பட்டவர்ன்றதை புரிய வைக்கிறதுக்காக தாங்க கஷ்டத்தை கொடுப்பாரு. நம்ம பாட்டில் வெள்ளந்தி மாதிரி யாராவது ஒருத்தரை நம்பிடுவோம், அப்படி நம்புவோம், இப்படி நம்புவோம், ஒரு சொந்தக்காரரை நம்புவோம், ஒரு நம் ஒரு இவரை நம்புவோம், ஒரு அறியாத ஒருத்தரை நம்பி ஒரு தொழிலை ஆரம்பிச்சிருவோம், ஒருத்தர் ஆசை வார்த்தைகளை சொல்லுவார், அதை நம்பி தொழிலை ஆரம்பிச்சிருவோம். இப்படிலாம் நீ வந்து இருக்கக்கூடாது. எதிர்காலம் இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டரை வருஷத்துல அவர் கொடுக்கக்கூடிய அனுபவத்தை வச்சு தான் அடுத்த முப்பது வருஷத்துக்கு நீங்க செய்யக்கூடிய அமைப்பு. எதிர்காலம் இன்னும் கொஞ்சம் ஒரு நாள் இருக்கு, உனக்கு இப்பதான் முப்பது வயசு ஆகுது, எழுபது எண்பது வயசு வரைக்கும் இருக்க போற, இப்படிலாம் வாழ்க்கையில இருக்க போது, இப்படிலாம் சமூகத்துல ஏமாத்துவாங்க, இப்படிலாம் சமூகத்துல நடக்கும், இப்படிலாம் குடும்பத்துல உன்னை கேள்வி கேட்பாங்க, இப்படிலாம் அண்ணன் நடந்துக்குவாரு, இப்படிலாம் அம்மா நடந்துக்குவாங்க, அப்பா அம்மா நடந்துக்குவாங்க என்பது மாதிரியான சில விழிப்புணர்வு தன்மைகளை தாங்க இந்த ஏழரை சனி அமைப்புகளை கொடுப்பாரு. ஆகவே பெரிய அளவுல சனி வந்து இப்படி ஆயிட்டு இப்படி ஆயிட்டு அப்படின்ற மாதிரியான கஷ்டங்கள் எந்த ஒரு பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் நிச்சயமாக கவலைப்பட தேவையில்லை. சனி என்பவர் ஒரு அனுபவங்களின் ஆசான். சனிக்காக எந்த ஒரு அமைப்புலையும் உண்மையிலே சொல்லப்போனால் சில நேரங்களில் பக்தி அமைப்புகளையும் இந்த சனி தாங்க கொடுப்பாரு. என்ன ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோசியமே வந்து இல்லைங்க, ஜோசியத்தை வந்து நம்ப தேவையில்லைங்க என்கின்ற அமைப்பில் இருக்கக்கூடியவர்கள் இந்த நாத்திக பகுத்தறிவுவாதம் பேசுபவர்கள் கூட ஜென்மச்சனி போன்ற அமைப்புகள் வரும்பொழுது கொஞ்சம் இதை ஜோசியத்தை நம்ப வச்சிடக்கூடிய அமைப்புகள் உண்டு. அஷ்டமச்சனி ஜென்மச்சனி அது மாதிரியான அமைப்புகள் இருக்கும். ஆயினும் இந்த சனிப்பெயர்ச்சி குருவின் வீட்டில் இப்போது மாறப்போவதால் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் பெரிய அளவு எந்த விதமான சோதனைகளையும் தராது என்பது உறுதிங்க. இப்போது அடுத்து ராசியை பார்க்கலாம். துலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு அபாரமான நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இப்போது உண்டுங்க. நூறு மார்க் நான் துலா ராசிக்காரர்களுக்கு கொடுப்பேன். துலாம் ராசிக்காரர்கள் கொடுத்து வைத்தவர்கள். இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு துலா ராசிக்காரர்களை அசைக்க ஆள் இருக்காது அப்படிங்கிறதான் உண்மை. உண்மையில கோச்சாரத்தில் எப்போவோ ஒரு தடவை தான் இந்த மாதிரியான நிலைமைகள் ஏதோ ஒரு ராசிக்கு மட்டும்தான் வரும். அந்த ராசிகள்ல முதன்மையான ராசி இந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமாக நல்ல பலன்களை அனுபவிக்கக்கூடியது மூணே மூணு ராசி தான். ரிஷபம், துலாம், மகரம். இந்த மூணு ஆறு பதினொன்னுல சனி வர்றது இந்த இடம் தான். இந்த மூன்று ராசிகளுமே நட்பு ராசிகளாக இருக்கக்கூடிய, அதுலேயே ரெண்டு ராசிகள் ரிஷப துலாத்திற்கு வருவது மிகப்பெரிய யோகம், சுக்கிரனுடைய வீடு. ஆக இந்த இடத்துல இருந்து என்ன நடக்குது? முதல்ல இப்ப மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிப்பெயர்ச்சி வருது. இந்த சனிப்பெயர்ச்சி ஆறாம் இடத்திற்கு வருவது அபாரமான யோக நன்மைகளை, பெருத்த தனலாபத்தை, வியாபார நன்மையை, வேலை நன்மையை, தொழில் நன்மையை, மாற்றத்தை, முன்னேற்றத்தை, ஏற்றத்தை அத்தனையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு. அப்படியே பாருங்க, ஒரு நாற்பது நாளில் குரு பெயர்ச்சி நடக்குது மே மாதம் பதினாலாம் தேதி. அது அப்படியே ஒன்பதாம் இடத்திலிருந்து ராகு குருவை குரு வந்து ராசியை பார்க்கக்கூடிய ஒரு தன்மை, அந்தஸ்து கௌரவம் போன்றவைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு, பாக்கியங்களை அத்தனையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு, திருமணம் நடத்தி வைக்கக்கூடிய அமைப்பு, பிள்ளைகளுக்கு நன்றாக இருக்கக்கூடிய அமைப்பு, புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, நினைத்தது நடக்கக்கூடிய அமைப்பு, அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அப்படியே நாலு நாள்ல ராகு கேது பயிற்சியில பதினோராம் இடத்துல அப்படியே கேது வந்துடுறார். என்ன பாருங்க, துளாராசிக்காரங்களுக்கு ஜாக்பாட் அடிக்குது, அதான் உண்மை. பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு வெற்றிகளை தரக்கூடிய அமைப்பு, சட்ட போராட்டம் நடத்தி கொண்டிருப்பவர்களுக்கு அப்படியே நல்ல நிலைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமை. அதை விட முக்கியமாக மிகப்பெரிய அளவில் வந்து இதுவரை பங்குச்சந்தை போன்ற அமைப்புகளில் லாபம் கிடைக்காதவர்கள், சூதாட்டத்தில் பணத்தை பறிகொடுத்தவர்கள், ஏதேனும் ஒரு நிலையில காசு பணத்தை இழந்தவங்க, குடும்பத்தில் நிம்மதி இல்லாதவங்க, அவ்வளவு பேருக்கும் அப்படியே வந்து இழந்த பணத்தை திருப்ப கொடுக்கக்கூடிய தன்மை, நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மைகள் என எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது துளாராசிக்காரங்களுக்கு வந்துருதுங்க. ஆக இந்த வருஷம் நடக்கக்கூடிய மூன்று பெயர்ச்சிகளும் நன்றாக இருக்கக்கூடிய இந்த தன்மையில ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி அபரிதமான நல்ல லாபத்தை தருவார். என்ன லாபத்தை தருவார்? கடனை தீர்ப்பார், நோயை தீர்ப்பார், எதிர்ப்பை தீர்ப்பார், எதிரிகளை வலுவிழக்க வைப்பார், எதிர்ப்புகளை அடிபணிய வைப்பார், யாரை ஜெயிக்க முடியாது என்று நினைத்தீர்களோ அவர்களை ஜெயிக்க வைப்பார், புதிதாக அறிமுகங்கள் வர வைப்பார். இளைஞர்களுக்கு காதல் வரும், அந்த காதல் மோதல்ல முடியாம அந்த காதல் கல்யாணத்துல முடியக்கூடிய தன்மை, வாழ்க்கை துணை இவர் இவர்தான் என்பதை அடையாளம் காட்டப்படக்கூடிய அமைப்பு, ஏற்கனவே பிரிந்து விடலாமா என்கின்ற எண்ணத்திலிருந்து வந்த கணவன் மனைவியருக்கு அப்படியே சேர்ந்து விடக்கூடிய தன்மை, இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு ரெண்டு பேருமே சம்பாரிச்சு குடும்பத்தை நல்ல விதமாக செய்யக்கூடிய அமைப்பு, வீடு கட்டக்கூடிய அமைப்பு, வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு என ஆகா ஓஹோன்னு சுருக்கமாக நூறு மார்க் அப்படியே தரக்கூடிய அமைப்புல நல்லா இருக்குதுங்க. உங்களுடைய பிறந்த ஜாதக அமைப்பு இன்னும் நன்றாக இருந்தால் நான் சொன்னதை விட அதிக நன்மைகள் ஏற்படுங்க. பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் தான் எல்லா பலன்களும் நடக்கும். ஆனாலும் கஷ்டங்களை கொடுக்காத நல்லதொரு சனிப்பெயர்ச்சியாக அமைந்திருக்கிறது துலாம் ராசிக்காரர்களுக்கு எல்லோருக்கும் இந்த சனிப்பெயர்ச்சி.